Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான டின்னர் ரெசிபி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டின்னர் ரெசிபி செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய், மாவு, சால்ட்டெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். இது ஊற சமயத்தில் நம்ம ஸ்டஃபிங்காக ஒரு மிக்சிங் பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து, பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலாவையும் சேர்த்து, கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மசாலா முட்டைெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் ஆனது இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம பிசைஞ்ச மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்ததும் ஒரு நைஃபை வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ண பீஸை உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உருண்டையை மாவில் டிப் பண்ணி சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்ததும் இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை பாதி அளவுக்கு ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் இப்போ இதை ஃபோல்ட் பண்ணி ஓரங்களை நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஓரங்களில் இந்த மாதிரி கிள்ளி விட்டுக்குங்க. நான் ஏற்கனவே தவாவை ஃப்ரீட் பண்ணி வச்சுருந்தேங்க. நம்ம ரெடி பண்ண சப்பாத்தியை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி இந்த மாதிரி சென்டராக நிற்க வச்சு ஓரங்களை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான டின்னர் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை. இதில் முட்டை சேர்த்து செய்யறதுனால ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது முட்டை கோதுமை மாவு சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த டின்னர் ரெசிபி வீட்டிலே நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.